வணக்கம். செல்வகுமாரின் இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை குறித்த ஆய்வறிக்கை. செப்டம்பர் பத்து முதல் அக்டோபர் பதினைந்து வரை மூன்று நிகழ்வுகளால் இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை தென் மாநிலங்களிலே தீவிரமடைய போகிறது. குறிப்பாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, கேரளா மற்றும் தமிழ்நாட்டிலே வளிமண்டல சுழற்சி காரணமாக, வெப்பசலனம் காரணமாக தென்மேற்கு பருவமழை தீவிர மழைப்பொழிவு என்பதை உறுதிப்படுத்துகிறேன். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் சுத்தமல்லி அணை இருபத்தோரு மில்லிமீட்டர், மேலும் அரியலூர் தாலுகா அலுவலகத்திலேயும் மழை. சென்னையிலும் அதிகபட்சமாக பதினாறு மில்லிமீட்டர், தருமபுரியில் அதிகபட்சமாக பாப்பிரெட்டிப்பட்டி பதிமூன்று மில்லிமீட்டர், ஈரோட்டில் அதிகபட்சமாக ஈரோட்டில் முப்பத்தைந்து மில்லிமீட்டர், பெருந்துறை பதினேழு மில்லிமீட்டர், அம்மாம்பேட்டை மற்றும் கொடுமுடி, மொடக்குறிச்சி, வரட்டுப்பள்ளம், பவானி, குண்டேரி பள்ளம் மழை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாலமோர் மற்றும் மாம்பழத்துறையாறு மழை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை இருபது மில்லிமீட்டர், கேஆர்பி அணை பதினைந்து மில்லிமீட்டர், மேலும் கிருஷ்ணகிரி, பரூர், நெடுங்கல், தேன்கனிக்கோட்டை, தளி, ஒசூர், கெலவரப்பள்ளி அணை, அஞ்சட்டி போலீஸ் ஸ்டேஷன், ஜம்புகொண்டப்பட்டி மழை. அடுத்தபடியாக நாமக்கல் மாவட்டம் நாமக்கல்ல முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், மோகனூர் பதிமூன்று மில்லிமீட்டர், திருச்செங்கோடு பனிரெண்டு, பரமத்தி வேலூர் பனிரெண்டு, நாமக்கல் கலெக்டரேட் பதினொன்று, மேலும் சேந்தமங்கலம், குமாரபாளையம் மழை. அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் இருபத்தெட்டு மில்லிமீட்டர், திருவாடானை, தொண்டியும் மழை. சேலம் மாவட்டம் ஆனைமடுவு அணை இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், கரியகோவில் அணை பதினாலு மில்லிமீட்டர் மற்றும் ஏற்காடு, டேனிஷ்பேட்டை, எடப்பாடி, ஓமலூர் மழை. தென்காசி மாவட்டம் குண்டாறு அணைக்கட்டு பகுதி மழை. நீலகிரி மாவட்டம் தேவாலா முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் முப்பத்தி நான்கு மில்லிமீட்டர், கிரேன்மேற்கோட் முப்பத்தி மூன்று, கூடலூர் பசார் முப்பத்தி ரெண்டு, உட்பிரேயர் எஸ்டேட் முப்பது, மேலும் ஹரிசன் மலையாளம் செருமுள்ளி இருபத்தி ஒன்பது, பார்பட் இருபத்தி நான்கு, மேலும் அவிலா சாரி அவலாஞ்சி பத்தொன்பது, பந்தலூர் பதினெட்டு, நடுவட்டம் பதினேழு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக தேனி மாவட்டம் பெரியாறு, தேக்கடி, உத்தமபாளையம், கூடலூர், சண்முகாநதி மழை. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தாத்தையங்கார்பேட்டை மழை. அடுத்தபடியாக இன்னும் நிறைய இடங்கள் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. ஓகே, அடுத்தபடியாக வரக்கூடிய இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். பத்தாம் தேதிக்கு பிறகு, அதாவது எட்டாம் தேதியிலிருந்து வளிமண்டல சுழற்சி காரணமா தமிழ்நாட்டிலே மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடங்கும். ஏழாம் தேதி வரை மழை இருக்கும், ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும், பெய்யும் இடத்தில் வலுத்த மழை இருக்கும். காற்று பகுதியை தவிர்த்து பிற பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே. நேற்றைக்கு கூட மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்ட வடக்கு பகுதி, காரைக்கால், திருவாரூர் மாவட்ட வடக்கு பகுதியிலையும் மழை இருந்தது.
அதே போல் அதாவது வேளாங்கண்ணி பகுதிக்கும் திருத்துறைப்பூண்டி, திருக்குவளை இந்த பகுதிக்கும் மழை இருந்தது. திருவாரூர் அப்படியே வடக்கே வரைக்கும். இப்படி ஆங்காங்கே கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் மழை, ஈரோடு மாவட்டத்தில் மழை ஆங்காங்கே அறிவித்திருந்தேன். இப்படி மழைப்பொழிவு கொடுக்க கொடுப்பது போலவே வரக்கூடிய ஏழாம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே மழை இருந்து கொண்டிருக்கும். எட்டாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். எட்டாம் தேதி தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களுக்கும், தென்காசி, விருதுநகர் மாவட்டத்திற்கும், திருநெல்வேலி மாவட்டத்திற்கும், மதுரைக்கும், ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கொடுக்கும் தேனிக்கெல்லாம். அடுத்தபடி ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி அப்படியே தென் மாவட்டங்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு உள் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பிடிப்பை கொடுக்க தொடங்கினோம். பத்தாம் தேதியிலிருந்து ஆந்திர பிரதேச கரையோரம் அமைய இருக்கிற காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி மண்டலம் வரை தீவிரமடையலாம். கண்டிப்பாக அது வரக்கூடிய பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைஞ்சு தேதிகளில் ஆந்திர கரையோரம் அமைந்து மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும். இது வடமேற்கு மேற்கு வெப்பநீராவி காற்றை தமிழ்நாட்டின் ஆந்திர கர்நாடக எல்லையோரம் வழியாக வடகடலோரம் வழியாக வங்கக்கடலுக்கு இருக்கும். இதனால தென் மாவட்டங்கள் வளிமண்டல சுழற்சி காரணமாக, டெல்டாவின் வளிமண்டல சுழற்சி காரணமாக மழையும், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை இருகாற்று இணைவின் காரணமாகவும் இருக்கும். கேரளாவிலும் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையிலும் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே தான் மேற்கு தொடர்ச்சி மலையில் மழைப்பொழிவு வலுப்பெறும். அது வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு போல கொடுத்து கொண்டிருக்கும். எட்டாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் அதிகரிக்கும். அடுத்தபடியாக அடு அதாவது முதல் நிகழ்வு பனிரெண்டிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை, அதற்கு அடுத்த நிகழ்வு இருபத்தி மூன்றிலிருந்து முப்பதாம் தேதி வரை, அடுத்த ஏழு நாளில் அதுவும் ஒரு வலிமையான நிகழ்வு. அந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தின் மத்திய பகுதி வழியாக கடக்கும். அதாவது வரக்கூடிய பனிரெண்டிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நிகழ்வு விசாகப்பட்டினம் மற்றும் மசூலிப்பட்டினம் இடைப்பட்ட பகுதி வழியாக கடக்கும். அடுத்ததாக வரக்கூடிய இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பதாம் தேதி நிகழ்வு மசூலிப்பட்டினத்துக்கு அருகிலேயே அது கடந்து தெலுங்கானா வழியாக உள்ளே போகும். அதுவும் மகாராஷ்டிராவுக்கு போகும். அக்டோபர் மாதம் முதல் பதினஞ்சு தேதியில ரெண்டு நிகழ்வு இருக்கு. ஒரு நிகழ்வு சாதாரண நிகழ்வு, ஒன்று வலுமையான நிகழ்வு. அதுவும் ஒங்கோல் உள்ளிட்ட தெற்கு ஆந்திர பகுதி வழியாக கட கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக படிப்படியாக நிகழ்வுகள் தெற்கு நோக்கி வரும் என்பதனால தமிழ்நாட்டிலே காற்று குவிதல் கண்டிப்பாக படிப்படியாக அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு அதிகரிக்கும். கண்டிப்பாக காற்று குவிதல் படிப்படியாக தமிழ்நாட்டில் அடுத்தடுத்த நிகழ்வு, அதாவது வரக்கூடிய பனிரெண்டிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நிகழ்வு மழைப்பொழிவை காட்டிலும் இருபத்தி ரெண்டிலிருந்து முப்பதாம் தேதி வரக்கூடிய நிகழ்வின் மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். முப்பதாம் தேதிக்கு பிறகு ஒன்றாம் தேதி அக்டோபர் ஒன்றிலிருந்து அக்டோபர் பதினைந்து வரை வரக்கூடிய நிகழ்வு இன்னும் கூடுதலாக இருக்கும். ஆக உச்சபட்ச தீ தீவிர தென்மேற்கு பருவமழையை இறுதி அக்டோபர் பதினஞ்சு, அதாவது அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை புள்ளி விவரத்தில் வந்துடும். அக்டோபர் ஒன்றிலிருந்து பதினஞ்சு வரைக்கும் பெய்யக்கூடிய தென்மேற்கு பருவமழை அக்டோபர் முப்பது வரைக்கும், செப்டம்பர் முப்பது வரைக்கும் தான் தென்மேற்கு பருவமழை புள்ளி விவரத்தில் இருக்கும். ஆனால் தென்மேற்கு பருவமழை அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் தொடரும். தொடர்ந்தாலும் அந்த பதினஞ்சு நாள் மழை வடகிழக்கு பருவமழை பொழிவில் வந்துவிடும். ஆகவே தென்மேற்கு பருவமழை அக்டோபர் பதினஞ்சு வரை தொடரும். ஆனால் தென்மேற்கு பருவமழை கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடிய புள்ளி விவரம் செப்டம்பர் முப்பதோடு நிறைவடைந்துவிடும். ஆனால் அக்டோபர் ஒன்னிலிருந்து பதினஞ்சு வரை நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். ஆகவே அதுதான் மிகச் சிறப்பான இருக்கும். அந்த மழைப்பொழிவையும் இதில் இணைத்து பார்த்தால் மிக அதிகமாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை தென் மாநிலங்களில் சராசரிக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் வரக்கூடிய செப்டம்பர் முப்பது வரை கொடுக்கக்கூடிய மழையே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அக்டோபர் முதல் பதினஞ்சு தேதி மிகச்சிறப்பான மழைப்பொழிவாக தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக நிகழ்வு தெற்கு ஆந்திர பிரதேசம் வந்துட்டாலே வட ஆந்திர பிரதேசம் உள்ள எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், அனைத்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். ஆக இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை அக்டோபர் முன் பதினஞ்சு தேதி நல்ல தீவிரமாக இருக்கும். ஆக மூன்று நிகழ்வுகள், மூன்றாவதாவது முதல் நிகழ்வை விட ரெண்டாவது நிகழ்வு தீவிரம் அதிகம், ரெண்டாவது நிகழ்வை விட மூன்றாவது நிகழ்வு தீவிரம் அதிகம். ஆனால் அக்டோபர்ல ரெண்டு நிகழ்வு இருக்கு தென்மேற்கு பருவமழை இறுதி இறுதி கட்டத்துல. ஒன்று வலுவான நிகழ்வு, ஒன்று சாதாரண நிகழ்வு. மொத்தம் இன்னும் நான்கு நிகழ்வுகள் இருக்கு. இன்றைக்கு இருக்கிற நிகழ்வு சேர்த்தா ஐந்து. அதாவது இன்றைக்கு இருக்கிற நிகழ்வு வந்து தீவிரமடைந்து தீவிர தாழ்வாகி அது ஆந்திர பிரதேச வடக்கு வழியாக, தெலுங்கானா வடக்கு வழியாக, மகாராஷ்டிரா வழியாக போகும்போது குஜராத் போகுது. அதாவது சூரத் மற்றும் சூரத் வழியா அகமதாபாத் மற்றும் துவாரகா வழியாக கராச்சி வரைக்கும் போக போகுது எட்டாம் தேதி. ஆகவே பாகிஸ்தான் தெற்கு பகுதி கடலோரம் வரைக்கும் போகுது. ஆகவே இதற்கு அப்புறம் தான் நாலு நிகழ்வு, மூன்று வலுவான நிகழ்வு, ரெண்டு சாதாரண நிகழ்வு, ஒரு சாதாரண நிகழ்வு அதுக்கப்புறம் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை கண்டிப்பா தீவிரமா இருக்கும், எதிர்பார்க்கவே மாட்டீங்க. இப்ப நேற்றைக்கு மழை பெய்ததை நீங்க எதிர்பார்த்திருக்கீங்களா? மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் திருவாரூர் வடக்கு பகுதியில், நாகப்பட்டினம், காரைக்கால் பகுதியில், திருக்கோளைக்கு வடக்கே திடீரென்று ஒரு மழை. ஆனால் அதே மழை பல இடங்களை ஒதுக்கி இருக்குது. அது இப்படித்தான் பெய்யும். காற்று வந்து இரு காற்று இணைவு, அதாவது நம்ம சரியா சொல்ல போனா காற்றோட வேகம் திசை மாறுபாடு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கு. காரணம் என்னன்னா நிகழ்வு வங்கக்கடல்ல உருவாவதும் வருவதும் கடப்பதும் வருவதும் உருவாவதும் கடப்பதும் என்று மாறி மாறி இருக்கிறதுனால ஒரு நாள் போல் இன்னொரு நாள் காற்றோட வேகம் இருக்காது. நிகழ்வே தொடர்ந்து இல்லைன்னா ஒரே மாதிரியா வெப்பச்சலன இடிமழை இருக்கும். நிகழ்வு அடுத்தடுத்து வந்துச்சுன்னா நிகழ்வு அது வந்து தீவிரமடையும் பொழுது காற்று வேகம் அதிகரிக்கும், கடக்கும் போது காற்றோட வேகம் குறையும், அப்புறம் வெப்பச்சலன மழை கிடைக்கும். இதெல்லாம் மாறி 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 அமைந்து கொண்டே இருக்கும். ஆகவே ஒதுக்குதல் இருக்கும். பத்தாம் தேதி வரை ஒதுக்குதல் இருக்கும். பத் பத்தாம் தேதிக்கு பிறகும் ஒதுக்குதல் இருக்கும். ஒதுக்குதல் பரப்பு குறையும். மாலை இரவு மழை தான் தமிழ்நாட்டுக்கு. சில நாட்கள்ல அதிகாலை இருக்கலாம், சில நாட்கள் மதியமும் இருக்கலாம். பெரும்பாலும் மாலை இரவு மழை பொழிவு தான் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும். சில நாட்கள் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பெய்யும், சில நாட்கள் ரெண்டு மணி நேரம் கூட இருக்கலாம். சில இடங்கள்ல குறைந்தபட்சம் கால் மணி நேரம் அரை மணி நேரமாவது மழை பெய்ய சாதகம் இருக்கு. பெரும்பாலான நாட்கள், பெரும்பாலான நாட்கள் சொல்ல, எல்லா நாளும் சொல்லல, பெரும்பாலான நாட்கள் செப்டம்பர் பின்னரை பகுதி, அக்டோபர் முன்னரை பகுதி என்பதை நீங்கள் அறிய வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.